எத்திராஜுலு வஜ்ரவேலு இன்னொன்னு பேசினார் திருவண்ணாமலையில், நந்தன் கால்வாய் திட்டம். இந்த நந்தன் கால்வாய் திட்டம் அவர் சொல்றாரு, திமுகவில் நம்ம ஏ கோவிந்தசாமி ஏஜின்னு சொல்லுவோம், இப்ப இருக்க ஏஜி சம்பத் அவங்க அப்பா, அவர் வந்து விவசாயத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் 1971 வந்து அவர் தான் அந்த திட்டத்தை வந்து கொஞ்சம் நடத்தினார். கொஞ்சம் அதுக்குள்ளே இறந்துட்டார். அவர் சொல்றாரு, அப்போ அன்புமணிக்கு வந்து 3 வயசு. அவர் வந்து பேசுறாரு இன்னைக்கு, ஏய்யா அந்த அடிப்படை கூட தெரியாதே எனக்கு, 3 வயசுல இருந்து இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, மானம் கெட்டவங்களா, நீ எதுக்கு அமைச்சரா இருக்கிற? உனக்கு எதுக்கு அமைச்சர் பொறுப்பு? இந்த நந்தன் கால்வாய் திட்டத்தை நீங்க நிறைவேற்ற வேண்டியதானே. அது பெரிய திட்டமே கிடையாது, ஒரு சாதாரண திட்டம். அது ஒரு சாதாரண திட்டம். அங்க இருக்கிற உபரி நீர் துறிஞ்சலாறுன்னு ஒண்ணு இருக்கு. அங்க இருக்கிற துறிஞ்சலாறுல ஒரு தடுப்பணை ஒண்ணு இருக்கு. அங்க தடுப்பணை கீரை உள்ள அந்த தடுப்பணையில அங்கிருந்து தண்ணி காவா மூலமா எடுத்துன்னு போய் திருவண்ணாமலையில ஒரு 14 ஏரி, விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு 22 ஏரி. இதுக்கு மொத்தம் எவ்வளவு செலவானா 400 கோடி. 4.5 லட்சம் கோடி பட்ஜெட் போடுற தமிழ்நாடு அரசு ஒரு 400 கோடி செலவு பண்ணி இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாதா? எனக்கு 3 வயசுல இருந்து திட்டத்தை நிறைவேற்றிட்டு இருக்காங்களாம். மானம் கெட்டவங்களாம். எதுக்கு அவங்களுக்குலாம் ஆட்சி? இதுக்கு பேச்சு வேற, இதுக்கு பேச்சு வேற. அதனால இதெல்லாம் சும்மா எவ்வளவு கேவலமா இருக்குது. இங்க இருக்கிற அமைச்சர் எங்கப்பா காமிப்பா. அதாவது 2011 இரு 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 தேடி நான் தேடணும், அதுக்குள்ள தேட வச்சிருக்கேன்.